Welcome to Raji Aachi Samayal. வாங்க இன்னைக்கு வேர்க்கடலை சட்னி செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். இந்த வேர்க்கடலை சட்னி வந்து இட்லி, தோசை, பொங்கல், சப்பாத்தி, ஈவன் சாப்பாட்டுக்குமே கொஞ்சம் திக்காக பண்ணிக்கிட்டோம்னா சாப்பாட்டுக்குமே நல்லாயிருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சைட் டிஷ் தாங்க இது. இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நான் பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேங்க. ஒரு 150 கிராம் போல் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதை நல்லா நான் வறுத்துடுறேன். ஸோ ஸ்விம்லேயே வச்சு கொஞ்ச நேரம் நல்லா வறுத்தீங்கன்னா தோல் வந்து உறிஞ்சு வரணுங்க. கையில் எடுத்து இது பண்ணி இது ட்விஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தோல் உறிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஒருவேளை நல்லா வறுபடலைன்னா உங்களுக்கு சட்னி வந்து டேஸ்ட்டு தராது. நல்லா வதங்கினா தான் வந்து இது வறுத்தா தான் வந்து நல்லா சட்னியுமே ஈவன் வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா ருசியாக இருக்குங்க. ஸோ அதனால் பார்த்து பொறுமையாகவே இதை வறுத்து எடுத்துடுவோம். பாருங்கள், லைட்டாக கலர் மாறி இருக்குது. இன்னும் நல்லா கலர் மாறணுங்க. நல்லா அந்த ஒரு கருப்பு புளி வந்திருக்குல்ல, அது ஃபுல்லாக அந்த வேர்க்கடலையை சுற்றி வந்துருங்க. வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு வேர்க்கடலையை எடுத்து உடச்சி பார்த்தீங்கன்னா நல்லா தோலும் உறிஞ்சு பருப்பும் நல்லா உடஞ்சி வரும். அது மாதிரி வர்ற வரைக்கும் நம்ம சிம்லேயே வச்சு, இல்லை மீடியம் ஃப்ளேம் பக்கத்துலேயே நிற்கிங்கன்னா பக்கத்துலேயே நின்று மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா வறுபடட்டும். நல்லா வறுப்பட்டால் தான் உங்களுக்கு நல்லா ருசியாக இருக்கும். பொறுமையாக வறுத்துடலாம். இது வறுக்க தாங்க கொஞ்சம் நேரம் எடுக்கும். அதுக்கப்புறம் சட்னியெல்லாம் 2 நிமிஷத்துலேயே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். அதனால் பொறுமையாகவே இதை வறுத்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. ஒரு வேர்க்கடலை எடுத்து உடச்சி பார்த்தா பருப்பும் உடஞ்சது, மேலே உள்ள தோலும் நல்லா ஈஸியாக வந்துட்டுங்க. இந்த மாதிரி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணி ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. இதை ஆறட்டும். இதை ஆறுறதுக்குள்ளே நம்ம வந்து வேர்க்கடலை சட்னிக்கு தேவையான பொருளெல்லாம் நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிடுவோம். இதுக்கு வந்து நான் 2 பெரிய பத்தை போல் தேங்காய் பத்தையை எடுத்து அது சின்ன சின்ன துண்டாக நறுக்கி போட்டிருக்குங்க. கூடவே ஒரு 6 போல் காஞ்ச மிளகாயை போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் சாப்பிட்றதால நான் 6 போட்டிருக்கேன். உங்கள் காரம் வேண்டாம், ரொம்ப அதிகமாக வேண்டாம்னா 4 போட்டால் கூட போதுங்க. கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடுங்க. இப்போ இது ஆறி இருக்கும்ல, வேர்க்கடலையே நம்ம ஆற வச்சுருக்கோம்ல, அதுவும் நல்லா ஆறி இருக்கான்னு பாருங்கள். ஆறினோடனே இந்த மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இதில் நீங்கள் கூடவே டேஸ்ட்டுக்கு தர்றதுக்காக நீங்கள் கொஞ்சம் பச்சை கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். பூண்டு வேணும்னா பூண்டு ஒரு பல்லு பூண்டு போட்டுக்கலாம். இல்லை கொஞ்சமாக வெங்காயமும் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. போட்டுக்கிட்டு இந்த வேர்க்கடலையும் சேர்த்துப்போங்க. சேர்த்துக்கிட்டு இப்போ அரைச்சிட்டு வந்துடுவோம் வாங்க. பாருங்கள், இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சிக்கலாம். இல்லை கொர கொரப்பாக தான் வேணும்னா நீங்கள் லைட்டாக கொர கொரப்பாகவே கூட நிறுத்திக்கலாம். கொஞ்சம் சாதத்துக்கு வேணும்னா இன்னும் கொர கொரப்பாக திக்காக இருக்க மாதிரியே கன்சிஸ்டன்சியில் நீங்கள் நிறுத்திக்கலாம். இது நான் இட்லி தோசைக்குன்றதுனால நான் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்திருக்கேங்க. இப்போ இதை தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயை வச்சு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெயை விட்டு கடுகு ஒரு ஸ்பூனு, சின்ன ஸ்பூனுங்க, கடுகு ஒரு ஸ்பூனு, உளுந்து ஒரு ஸ்பூனு, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிட்டு கருவேப்பிலை அதெல்லாம் நல்லா அதில் எண்ணெயில் தெரியும்ல, நல்லா வெடித்து தண்ணியெல்லாம் போய் நல்லா இது பண்ணி வறுத்து வந்துடும். அந்த மாதிரி நேரத்தில் அதை எடுத்து இந்த சட்னியில் ஊற்றிக்கோங்க. சட்னியை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அந்த பவுலில் ஊற்றிக்கோங்க. நேராக வந்து கடாயில் ஊற்றாதீங்க. கடாயில் ஊற்றிங்கன்னா வேர்க்கடலைன்றதுனால அடியில் பிடிச்சிடுங்க, உடனே பிடிச்சிடும் கடாய் சூடாக இருக்கிறதால. அதனால் பவுலில் ஊற்றி கிளறி விட்டுடுங்க. பவுலில் ஊற்றும் போது அந்த ஒரு மாதிரி சுருன்னு சவுண்ட் வரும். அந்த மாதிரி வந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும். அதை மாதிரி வர்ற அளவுக்கு நீங்கள் வச்சு ஊற்றி விட்டுடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுருங்க. அவ்வளோதாங்க, டேஸ்டான சட்னி ரெடி ஆயிடுச்சு. வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.